வீட்டு கட்டுத்துறையில் கவிபாடி, வள்ளுவன் வீட்டு முற்றத்திலே துள்ளி விளையாடி, குடகு மலை ஏறி பொதிகை மலை இறங்கி வரும் தென்றலிலே கலந்தோடி, தாமிரபரணி நீரலையில் நனைந்து வைகை காவேரியில் இணைந்து தென்பெண்ணை வரை விரிந்து என் சிந்தையிலே கலந்து இன்று என் நாவில் உறவாடி தவழும் என் அன்னை மொழியே செந்தமிழே, உனக்கு என் முதல் வணக்கம். கட்டுக்கடங்காத காளைகள் மடை திறந்த வெள்ளமாய் ஆர்ப்பரிக்கும் செங்கரும்பு வெள்ளமாய் இனிக்கும் எங்களின் தமிழ் பேச்சை கேட்க குவிந்திருக்கும் அவையோர் அனைவருக்கும் என் மறுவணக்கம். உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் வாழ்வாங்கு வாழ்வதற்கு மூப்பில்லா தமிழிலே முப்பால் படைத்த வள்ளுவனுக்கு முக்கடல் கூடும் இடத்திலே வானுயர் சிலை வைத்து கொண்டாடி மகிழ்ந்தார் முத்தமிழ் வித்தகர் குறளோவியத்தின் நாயகன் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள் அன்று. இன்று அதனுடைய வெள்ளி விழா ஆண்டை கொண்டாடி இருக்கின்ற இந்த வேளையிலே நாம் அனைவரும் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டிய கொள்கையாம் ஒழுக்கத்தை போற்றும் ஒழுக்கம் உடைமை எனும் அதிகாரத்தில் இருந்து நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் எனும் தலைப்பில் சில கருத்துக்களை உங்களிடம் பகிர்வதில் நான் மிகுந்த பெருமை கொள்கின்றேன். இது ஒரு விவாத மேடையாக இருந்து சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் பெறுவதற்கு தேவை கல்வியா, செல்வமா, வீரமா என வினா தொடுத்திருந்தால் நான் ஒழுக்கமே தேவை என்று வாதம் செய்திருப்பேன். ஆனால் இதுவோ பேச்சுக்களம். ஒழுக்கத்தின் சில பெருமைகளை மட்டும்தானே இங்கு நாம் பேச முடியும். சங்க காலமோ செயற்கை நுண்ணறிவு காலமோ, ஆண்பாலோ பெண்பாலோ நாம் எல்லோரும் எல்லா நேரங்களிலும் கண்டிப்பாக போற்றப்பட வேண்டிய நற்பண்பே ஒழுக்கமாகும். இதைத்தான் ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி என்று வள்ளுவம் போற்றி மகிழ்கின்றது. நல்ல நடத்தையும் நேரிய வாழ்க்கையும் மரம் தழுவிய செயல்களுமே ஒழுக்கம். உடல் நலமோ மனநலமோ உயர் மதிப்போ நன்மதிப்போ இவையெல்லாம் நல்லொழுக்கம் எனும் ஆலமரத்தின் விழுதுகள் தான் என்பதை யாரும் மறுக்கத்தான் முடியாது. நாவடக்கமே நல்லொழுக்கத்தின் தொடக்கம், பகுத்தறிவும் அதிலே அடக்கம். அக வாழ்க்கையை போற்றும் மகத்தினையோ புற வாழ்க்கையை போற்றும் புறத்தினையோ நமக்கு கற்பிப்பது எல்லாம் நல்லொழுக்கத்தின் ஊழ்வினையோ. இதைத்தான் தொல்காப்பியமும் எட்டு தொகையும் பத்து பாட்டும் நமக்கு எடுத்துரைக்கின்றது. குறிப்பாக நான்மணிக்கடிகை. திருவொக்கும் தீதில் ஒழுக்கம் பெரிய அரணொக்கும் ஆற்றின் ஒழுகல் பிறனை கொலையொங்கு கொண்டு கண் மாறல் புலையொக்கும் போற்றாதார் முன்னர் செலவு என்று ஒழுக்கத்தின் மேன்மையை நமக்கு பறைசாற்றுகின்றது. இதைத்தான் ஔவையாரும் ஓதலின் நன்றே வேதியருக்கு என்றும் தேவை ஒழுக்கம் என்று குரல் கொடுக்கின்றார். உலகில் உள்ள உயர்ந்தோர்கள் கூடும் சமுதாய கூட்டமைப்பே உலகம் என்பதே இலக்கியங்களின் முழக்கம். அச்சமுதாயம் கூறும் நற்பண்புகளே நல்ல ஒழுக்கம். அதையெல்லாம் பின்பற்றி வாழ்வதே நமக்கெல்லாம் நல்ல பழக்கம். இதைத்தான் திருவள்ளுவரும் உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார் என்று அதை வழிமொழிகின்றார். ஒழுக்கம் தொன்மையானது, ஒழுக்கம் வன்மையானது, ஒழுக்கம் மேன்மையானது. மொத்தத்தில் பூமியின் சொர்க்கவாசலை திறக்கும் திறவுகோலே ஒழுக்கமாகும். ஒரு தனி மனிதனின் ஒழுக்கு அவன் சார்ந்த சமுதாயத்தின் வளர்ச்சி கணக்கு. மாறாக அதே தனி மனிதனின் அழுக்கு அந்த சமுதாயத்தின் தளர்ச்சி பிணக்கு. மொத்தத்தில் ஒரு தனி மனித ஒழுக்கக்கேடு அவன் தலைமுறைக்கே பெரும் சாபக்கேடு. இதைத்தான் ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும் இந்த குறள் இடித்துரைக்கின்றது. ஒரு மனிதன் கற்ற கல்வியும் பெற்ற அறிவும் அவன் உயிர் வாழும் வரை. ஆனால் அவன் கொண்ட அக ஒழுக்கமும் அவன் காட்டிய புற ஒழுக்கமும் தரும் நற்பெயரோ இந்த உலகம் வீழும் வரை. இந்த நெறியை பின்பற்றி நம் நெஞ்சில் குடிகொண்டவர்கள் தான் அண்ணல் காந்தி, புத்தர், இயேசு, முகமது நபி, விவேகானந்தர் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். மாறாக வல்லரசு நாடுகளுக்கே தலைவர்களாக இருந்தும் தனி மனித ஒழுக்கத்தை கடைபிடிக்காத நாள் புகழ்கெட்டு போனவர்களின் பெயரை வரலாறு சொல்லும். எனவே ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இந்த குறளுக்கு ஏற்பவாறு நாமும் ஒழுக்கத்தை கடைபிடித்து வாழ்வோம் என்று கூறி அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இங்கே எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும்.